RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு 1000 பேருக்கு சுட சுட சிக்கன் பிரியாணி வழங்கிய மாவட்ட பிரதிநிதி சிவில் செல்வம். நீண்ட வரிசையில் காத்திருந்து பிரியாணியை ருசித்த பொதுமக்கள். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் ஆலோசனையின் பேரில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் தெற்கு பகுதி மாவட்ட பிரதிநிதி சிவில் எம் ஏற்பாட்டில் 1000 பேருக்கு சுட சுட தட்டு நிறைய சிக்கன் பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி மாதவரம் மண்டலம் 32வது வட்டத்திற்குட்பட்ட புத்தகரம் திருவள்ளூர் சாலை அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. மாதவரம் தெற்கு பகுதி செயலாளர் ஜி. துக்காராம், மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ். நந்தகோபால் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கழக கொடியேற்றி அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து 1000 பேருக்கு சிக்கன் பிரியாணியை சுட சுட வழங்கினர். நீண்ட ஒரு வரிசையில் காத்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பிரியாணியை தட்டில் வாங்கி ருசித்தனர். இதில் பகுதி அவைத்தலைவரும் 32வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான புத்தகரம் இ. ஏழுமலை, 32வது வட்ட செயலாளர் எம். சரவணன், பகுதி துணைச் செயலாளர் இ. மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் வட்டச் செயலாளர்கள் துரை ஸ்ரீராமுலு, டி. சுந்தரம், மாவட்ட பிரதிநிதி டி. ரமணன், பகுதி துணைச் செயலாளர் விஜயலட்சுமி ஆனந்த், மீனவர் அணி மாவட்ட அமைப்பாளர் எஸ். என். கோதண்டன், 32வது வட்ட நிர்வாகிகள் Devi Gauthaman, K. Padmanabhan, Gautham Balaj, R. Devan, S. Hemavathi, M. Sekar, C. L. Udhayakumar, C. Narasimhan, P. Gautham, M. Haribabu, V. M. Sarathi, R. Sundarraj, N. Selvam, R. S. Ravichandran, Mullai P. Arumugam, S. Velusamy, R. Sridharan, P. Marimuthu, S. K. Anbazhagan, C. Anand, R. Murugan, R. Kedarnath, S. Veeramani, M. Selvi, P. Kanchana உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பிரியாணி சாப்பிட்ட பொதுமக்கள் துணை முதல்வர் உதயநிதி நீண்ட காலம் வாழ வாழ்த்தினர்.